நமச்சிவாய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஸ்திர லக்னத்துக்கு பாதகாதிபதி வரிசையில் இரண்டாவது ஸ்திர லக்னமான சிம்ம லக்னத்தை பற்றி பார்ப்போம். சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி ஒன்பதாம் இடமான செவ்வாயினுடைய வீடு. அதே சிம்ம லக்னத்திற்கு யோகக்காரகனும் செவ்வாயாக வருகிறார். அதே சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் தாயை குறிக்கக்கூடிய இடத்திற்கும் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய இடத்திற்கும் செவ்வாய் தன்னுடைய ஆட்சி வீடாக வருகிறது. அதனால் 4க்கும் 9க்கும் உடைய இந்த செவ்வாய் பகவான் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை செய்யுமா பாதகத்தை செய்யுமா என்று பார்ப்போம். இயற்கையாகவே பழங்காலந்தொட்டு சிம்ம ராசியில் பிறந்தால் அப்பா மகனுக்கு ஆகாது என்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அந்த ஸ்திர லக்னத்திற்கு அந்த ஒன்பதாம் இடமான தகப்பனை குறிக்கக்கூடிய இடம் பாதகஸ்தானமாக வருவதால் அந்த மாதிரி சொல் வழக்கு உள்ளது. அதனால்தான் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒன்பதாம் இடம் சர ராசியாக வருவதால் இருவரில் யாரோ ஒருவர் இடமாற்றம் பண்ணி போய் பிற்காலத்தில் வாழ்ந்தால் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எங்கு இருக்கிறது, எதனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது என்று பார்த்து அது நட்பு வீட்டுக்கு அருகிலா பகை வீட்டுக்கு அருகில் இருக்கிறதா, இதில் எந்த ஆதிபத்திய பலனை முதலில் செய்யும் என்பதையும் நாம் குறித்து கொள்ள வேண்டும். அப்ப நட்பு வீட்டுக்கு அருகில் இருந்தால் அவருடைய ஜனன நட்சத்திரத்திற்கு சாதகத்தாரை நட்சத்திரத்தில் இருந்தால் முதலில் அவருக்கு அந்த 4ஆம் இடத்திற்கிற சுகஸ்தானத்திற்குரிய பலன்களையும் 9ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்குரிய நன்மைகளையும் முதல் 3.5 வருஷ காலகட்டங்கள் நிச்சயம் அவருக்கு வழங்கும். அடுத்து 3.5 வருஷ காலகட்டங்கள் தான் அவருக்கு சில பாதக அம்சங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் அவர் பிறந்த நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரமாக இருந்தால் கேதுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 5வது திசை மாரக திசை என்பார்கள். அப்ப அவர்களுக்கு நிச்சயம் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால் சில பாதகங்களை தன்னுடைய முதல் திசாபுத்தி காலகட்டத்தில் வழங்கும். அதாவது 7.5 வருஷத்தில் 3.5 வருஷ காலகட்டங்கள் அவர்களுக்கு பாதக பலன்களை, 4ஆம் இடமான கல்வியில் தடை, தாய் வழி பிரச்சனைகள், வண்டி வாகன விபத்துக்கள், 9ஆம் இடமான தகப்பனுக்கு சில கண்ட தோஷங்களையும் அந்த செவ்வாய் திசை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அது ஸ்திர லக்னமாக இருந்தால் அதற்கு 9ஆம் இடமான அந்த பாதகஸ்தானம் யோகக்காரனாக இருந்தாலும் அவர் பெற்றிருக்கும் நட்சத்திர சாரத்தையும் அது இருக்கும் வீட்டையும் மையப்படுத்தி பார்த்தால் நிச்சயம் விடை கிடைக்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.